கேரள மாநில வயநாடு உள்ளிட்ட பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள நிலையில் நீலகிரி, கோவைக்கு கனமழை எச்சரிக்கை. மீட்பு பணிக்கு தயாராக உள்ள பல்லடம் தீயணைப்புத் துறையினர். கேரள மாநிலம் வயநாடு மற்றும் தமிழ்நாடு கேரளா எல்லைப் பகுதிகளில் கனமழையின் காரணமாக ஆறுகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி நிலச்சரிவு மற்றும் மலைப்பகுதிகளில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அப்பகுதியில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது மட்டுமல்லாமல் நிலச்சரிவுகளில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சிக்கியுள்ளனர். இந்நிலையில் இந்தியா முழுவதும் உள்ள பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பேரிடர் மீட்பு குழுவினர் கேரளாவுக்கு விரைந்துள்ள நிலையில் நீலகிரி, கோவை மாவட்டத்திற்கு கனமழை எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் திருப்பூர் மாவட்ட தீயணைப்பு துறை அலுவலர் அண்ணாதுரையின் உத்தரவின் பேரில் பல்லடம் தீயணைப்பு துறை நிலைய அலுவலர் முத்துக்குமாரசாமி தலைமையிலான தீயணைப்பு படை வீரர்கள் மீட்பு பணிக்கு தேவையான உபகரணங்களோடு தயார் நிலையில் உள்ளனர்.